வெண்ணிலா கூட ஒரு நாள் கால் பண்ணிட்டு, நான் எங்கேயோ வீட்டில் இருக்கேன், என்னோட கனவுல வந்து நீங்கள் வந்தீங்க, நம்ம ரெண்டு பேரும் முருகர் கோயிலுக்கு போயிருக்கோம், அங்கே வந்து நான் நான் ஏதோ ஸ்லாப் மாதிரி எடுத்து கொடுக்குறேன், ஏதோ எனக்கு ஃபீல் ஆச்சு, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாள் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அந்த எல்லாமே டேட்ஸ் கிளாஷ் ஆகிட்டு இருந்துச்சு. கடைசியில் எங்களுக்கு ஒரு டேட் கொடுத்தாங்க, டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் கொடுத்தாங்க. நான் வந்து அந்த டைமில் கவனிக்கல. ஸோ ஓகே, நம்ம ரிலீஸ் பண்ணால் போதும், இதை ரிலீஸ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா இது அவுட் ஆஃப் ட்ரெண்ட் போயிடும், அவுட் ஆஃப் ஃபேஷன் போயிடும் அப்படின்றத. சரி ஓகே போகலாம், டிசம்பர் டுவெண்ட்டி செவன் போகலாம் அப்படின்னு.
பட் அன்னைக்கு தான் whole social media was on traffic.
அப்புறமா are on traffic with Jananayagan.
ஆமா.
இது வந்து எங்க அப்பா சொல்றாரு. எங்க அப்பா வந்து விஜயோட தீவிர ஃபேன், அவர் எல்லா அப்டேட்ஸும் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாரு.
பட் நான் இது சில serial artist சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சினிமாக்கு அப்ரோச் பண்ணி அவங்க கிட்ட என்னதான் குவாலிஃபிகேஷன்ஸ் நிறைய இருந்தாலும் ஒரே ஒரு குவாலிஃபிகேஷனால, லைக் நீங்க வந்து serial artist அப்படின்றதுனால மட்டுமே வந்துட்டு எடுக்காம போன சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆர்டிஸ்ட் யா.
ஸோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஐ மீன்ஸ் என்னோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் போய் ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் அந்த பிரேக் அதை பிரேக் பண்ணுன்றதுக்காக தான் நான் மியூசிக் ஆல்பமே பண்ணேன். So because nobody were ready to produce for a serial actor and even for you know ஒரு சீரியல் ஆக்டராக இருந்து ஒரு ஐ மீன் பிரதர் கேரக்டர் தானே பண்ணுறாரு, இவருக்கு நான் மியூசிக் ஆல்பம் பண்ணி என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இருந்துச்சு. So I want to break that chain. அதனால்
பட் இப்போ ஒரு ஓரளவுக்கு அப்பாடா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு லெவல் இருக்கா உங்களுக்குள்ள?
இல்லை இல்லை என்னை வந்து பெரிய ஸ்க்ரீனில் ஒரு அட் ஒரு தடவை அட்லீஸ்ட் பார்த்துடணும்.
இன்னும் இல்ல.
என்ன மீன்ஸ் அந்த பெரிய ஸ்க்ரீனில் நான் எப்படி தெரியுறேன் அப்படின்னு அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒன்ஸ் நான் பார்த்துடணும். இதை பார்த்தோன்னே ஓகே அவாடா, நம்ம வந்ததுக்கு ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோம் போதும் அப்படின்னு சொல்லி நான் திரும்பி ஏதாச்சும் வேற ஏதாவது வா- வேலை பார்க்க போயிடுவேன், அவ்வளோதான்.
இல்ல இந்த சீன் ரீக்ரியேட் பண்ற ஐடியால இருக்கேன் நானு, என்னால அது இப்ப கொஞ்சம் பண்ணி காமிக்க முடியும், ஒரு ஃபியூச்சர்ல நீங்க அதை பாப்பீங்க அப்படின்னா which scene?
எனக்கு வந்து விருமாண்டி வந்து பண்ணணும். விருமாண்டியில் ஒரு சீன் எனக்கு அரிக்குதுன்னு சொன்னி, அவன் எங்க அரிக்குதுன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சீன் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப்புக்கே போய் அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு அந்த வில்லேஜ் வில்லேஜுக்கே போயிட்டு ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு சீனை எனக்கு ரீக்ரியேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
புகைப்படம் பத்தி கே பேசும்போது ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் வந்துட்டு இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அப்புறம் எப்படிதான் அந்த தயாரிப்பாளர்ன்ற ஒரு ஸ்பேஸ நிரப்புனீங்க?
நானே வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு அந்த என்னோட ப்ரொடக்ஷனில் தான் இது ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓகே, செலவு நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
ஆமாம், செலவு செலவு நான் எடுத்துக்கிட்டேன். I took a loan and I finished it.
தயாரிப்பாளர் அப்படின்ற ஒரு அவதாரம் வந்து it's a risky அவதாரம் ஆக்சுவலா சொல்ல போனோம்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுல டவுன் பார்த்தவங்களும் இருக்காங்க, பெரிய பீக்ல போனவங்களும் இருக்காங்க.
ஆமாம் போனவங்க. ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த ஒரு அவதாரம் எடுக்க போறோம், நம்மளும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லீடா ஒரு ஒர்க் பண்றோம் அப்படின்னு இருக்கும்போது எப்படி உங்களுக்கு அந்த யோசனை தைரியம் வந்தது?
பண்ணுறோம். ஆமாம் அதுதான் நமக்கு வாய்ப்பு கொடுக்காம, ஐ மீன்ஸ் நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஒரு டீம் இருக்குது, நமக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அது டைம் தள்ளி போயிட்டே இருக்குது. சரி ஓகே, ஒரு ரிஸ்க் எடுத்துருவோம், பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ரிஸ்க் எடுத்து பார்ப்போம், ஒரு ஸ்டெப் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு ஒருத்தர் இப்போ வந்து ஒரு மியூசிக் டைரக்டருக்கு அட்வான்ஸ் கொடுத்து அவரும் அவரோட டைம் எஃபர்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஸோ இது வந்து இது வந்து வெளியில் வரலன்னா அப்புறமா என் மேலே இருக்கிற நம்பிக்கை, என்னோட டீம் மேலே இருக்கிற நம்பிக்கை, அந்த டைரக்டர் மேலே நம்பிக்கை எல்லாமே போயிடும். ஸோ திருப்பி நமக்கு வந்து அந்த டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு தரமான ப்ராஜெக்ட் கொடுக்கணும்னா யாரும் வர மாட்டாங்க நம்மக்கிட்ட. ஐயோ இவன் வந்து சும்மா சொல்லுவான், பேச்சோட சொல்லிடுவான், ஆனால் செயலில் ஒன்றும் காட்ட மாட்டான் அப்படின்னு ஒரு பேச்சாயிரும். அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி லோன் எடுத்து பண்ணிட்டேன். இப்போ அதை சீரியலில் சம்பாதிச்சதெல்லாம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தீட்டிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ நாங்க வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது as a common Mana, without a media பர்சனா இருந்து பார்க்கும்போது, அவங்களுக்குலாம் ஒரு சூப்பரான லைஃப் பா, ஒரு சில்வர் ஸ்பூன் லைஃப், சீரியல் நடிப்பாங்க, சம்பாதிப்பாங்க, ஜாலியா இருப்பாங்கன்னு. பட் லிட்ரலி ஒரு நார்மல் நைன் டு ஃபைவ் அந்த ஜாப் போயிட்டு வந்து அவங்க ஒரு லோன் வச்சிருப்பாங்க. அந்த லோன் அடைக்கிறதுக்கு தேல் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க, சேலரி அதை எப்படி அவங்க காம்பன்சேட் பண்ணுவாங்களோ அப்படிதான் உங்க லைஃப் ஸ்டைலும் இருக்கு இல்லையா?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி ஆமாம்
So I can relate it அப்படின்னு சொல்லலாம். நான் அதுவும் லோன் வச்சுக்கல, பட் அந்த சார்ந்த ஒரு ரெப்ரஸன்டேட்டிவா I can relate.
ஆமாம், Related. Actually இது இது வந்து மேஜரான thanks வந்து என்னோடய பேரண்ட்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா என் பேரண்ட்ஸ் வந்து என்கிட்டேருந்து எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ நீ வந்து உன் பேஷனை ஃபுல்ஃபில் பண்ணு அப்படின்னு. என் ஃபேமிலியும் சரி, அவங்கவுங்க அதர் தென் சர்டன் எக்ஸ்பென்சஸ் அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ அதுக்கான எங்கள் என் ஃபேமிலியும் ஃபேமிலிக்கும் என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் நான் மிகப்பெரிய நன்றி இங்கே தெரிவிக்கணும் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா because அவங்க சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்குது.
So என்ன பட்ஜெட் ஆச்சு ஓ ஃபார் the புகைப்படம்?
Overall around six to seven lakhs நம்ம செலவு பண்ணியிருக்கோம் இதுக்கு.
எல்லாமே உங்களுடைய கை காசு போட்டு தான் பண்ண.
ஆமாம் ஆமாம்.
ஸோ போஸ்ட் புகைப்படம் எப்படி அந்த வரவேற்பு எப்படி இருக்கு?
போஸ்ட் புகைப்படம் நம்ம ரிலீஸ் பண்ணி ஆகணுன்ற ஒரு பட்சத்தில் வந்துச்சு. ஏன்னா நிறைய நம்ம அப்ரோச் பண்ணோம், மியூசிக் லேபிள்ஸ் அப்ரோச் பண்ணோம். தேவர் லைக் எல்லாமே லைன் அப்ஸ் லைன்ஸ் லைன் அப்பில் இருக்குது, உங்களுக்கு எடுக்க முடியாது, சாரி, எடுத்தாலும் நம்ம ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலி ட்ரெண்ட் லவுட் அதை ரிலீஸ் பண்ணுறோம். அந்த டேட்டு கூட நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிறிஸ்மஸ்க்கு அட்லீஸ்ட் ரிலீஸ் பண்ணுவோம், இல்லை கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுவோம், இல்லை அக்டோபருக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த எல்லாமே டேட்ஸ் கிளாஷ் ஆகிட்டு இருந்துச்சு. கடைசியில் எங்களுக்கு ஒரு டேட் கொடுத்தாங்க, டிசம்பர் டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் கொடுத்தாங்க. நான் வந்து அந்த டைமில் கவனிக்கல. ஸோ ஓகே நம்ம ரிலீஸ் பண்ணால் போதும், இதை ரிலீஸ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா இது அவுட் ஆஃப் ட்ரெண்ட் போயிடும், அவுட் ஆஃப் ஃபேஷன் போயிடும் அப்படின்றத சரி ஓகே போகலாம், டிசம்பர் டுவெண்ட்டி செவன் போகலாம் அப்படின்னு.
பட் அன்னைக்கு தான் whole social media was on traffic.
அப்புறமா are on traffic with Jananayagan.
ஆமா.
இது வந்து எங்கள் அப்பா சொல்கிறாரு. எங்கள் அப்பா வந்து விஜயோட தீவிர ஃபேன், அவர் எல்லா அப்டேட்ஸும் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பார். நான் வந்து இந்த சீரியல் ஷூட்டிங்கு இது எப்படி பண்ணணும் அந்த ஒரு சர்க்கிளில் இருக்கும். ஸோ நான் இதை நான் கவனிக்கவே இல்லை. சரி எப்படா பண்ண போகிறேன், டுவெண்ட்டி செவன் ரிலீஸ் பண்ண போகிறேன், சரி பரவாயில்ல, ஜனநாயகன் கூட அளவுக்கெல்லாம் காம்பீட் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒர்க் ஒன்றும் இல்லை, பட் நம்ம ஏதோ ஒரு ஃப்ரம் the heart ஏதோ பண்ணியிருக்கோம், அதை ரிசீவ் பண்ணுறவங்க பண்ணிட்டோம், ஆர்கானிக்காக போகிற வரைக்கும் போட்டோம். அதுக்கப்புறம் தளபதி விஜயோட அந்த டிராஃபிக் முடிஞ்ச உடனே ப்ரமோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் இருந்தேன். ஸோ ஓரளவுக்கு it's going good.
Okay. So particularly anybody உங்களுடைய நெருங்கின ஆர்டிஸ்ட் யாராவது வச்சு நீங்க ரிலீஸ் பண்ணீங்க, அப்படி ஏதாவது பண்ணீங்களா? இல்ல
ஐ மீன் லைக் என்ன என்னை சுற்றி தீபக் அண்ணா அவங்கெல்லாம் வச்சு they just just started sharing. நான் ஒரு ரெண்டு மூணு பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் அப்ரோச் அப்ரோச் பண்ணோம். அவங்க வந்து ஜனநாயகன் முடிகிற வரைக்கும் நம்ம எதுவும் ஷேர் பண்ண முடியாது இப்போதைக்கு. So after that you just come to us, let us see what best we can do அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம ஆர்கானிக்காக தெரிஞ்சவங்க மூலியமாக வேர்ட் ஆஃப் மவுத்தே நிறைய போயிட்டுருக்கு. நல்லா இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் சர்டன் இன்ஃப்ளூயன்சர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்க. ஸோ அப்படியே it's going good.
Super. நாங்களும் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
Thank you, thanks a lot.
Ah okay. நவீனுக்கு பர்சனலா அ சீரியல்ஸ்ல இருக்காங்க. இந்த சீரியல்ஸ்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து இந்த மியூசிக் வீடியோ பண்றம்போது, என்ன மாதிரியான டிஃபரன்ஸ் உங்களுக்கு வந்து சீரியல் சின்ன திரைக்கும் சரி, வெள்ளித்திரைக்கும் சரி, அந்த என்ன டிஃபரன்ஸ் நீங்க ஃபீல் பண்றீங்க?
Lot of internal process இருக்குது. சீரியல்னால் இப்படி இப்படி முடிஞ்சிடும், இப்படி இப்படி டப்பு டப்புன்னு முடிஞ்சிடும். ஆனால் மியூசிக் ஆல் அந்த மியூசிக் ஆல்பம் ஆகட்டும், இந்த படம் ஆகட்டும், நிறைய இன்டெப்த் ஒர்க் பண்ணிட்டு பண்ண வேண்டியது நிறையா இருக்குது. இப்போ இந்த இதில் பார்க்குறப்ப கூட, இப்போ புகைப்படமில் பார்க்குறப்ப கூட ஸ்டார்டிங்கில் ஒரு லுக் இருக்கும், அதுக்கப்புறம் டிப்ரெஷனில் ஒரு லுக் இருக்கும். இது வந்து நான் விக்கு வச்சோ இல்லை ஒரு மேக்கப் வச்சோ அதெல்லாம் போக முடியாது. அதுக்கான ஒரு ப்ராசஸ் நான் போகணும், லைக் அதுக்கான ஒரு ப்ராசஸ் நான் அனுபவிக்கணும். ஸோ அப்போ தான் அதை வந்து ஸ்க்ரீனில் காட்ட முடியும். அண்ட் ஆஃப்டர் that அந்த ரெவல்யூஷன், ஆஃப்டர் the breakup அந்த ஒரு லுக்கு. ஸோ அந்த த்ரீ டிஃப்ரெண்ட் லுக்ஸ்க்கு வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்சஸ் நான் கோ த்ரூ பண்ணோம், even mentally and physically. So gain weight, again lose weight, again gain little bit of weight. அப்புறம் அந்த ஷார்ட் ஹேர், திருப்பி லாங் ஹேர், பியர்டு, திருப்பி அந்த வேறு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ட் ஸ்ட்ரக்சர்ட் கேரக்டர். ஸோ ஒரு கேரக்டரைசேஷன் ப்ரா கேரக்டரைசேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் இன்டெப்த் இருக்கும். படம் ஆகட்டும் இல்லை மியூசிக் ஆல்பம் அந்த மாதிரி, இந்த மியூசிக் ஆல்பம் பொறுத்த வரைக்கும். பட் சீரியல்ஸ்னால் இப்படி இப்படி அதாச்சும் இன்னைக்கு சுட சுட வடை சுடுற மாதிரி காலையில் சீன் பேப்பர் வரும், அட் the same day நம்ம எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஓகே. அண்ட் ஆல்சோ கண்மணி அன்புடன்ல நீங்க நெறைய இந்த கெட்டப் மாதிரியெல்லாம் போட்டு உலக நாயகன் மாதிரி அந்த பிஜிஎம்லாம் போட்டு பயங்கரமா நீங்க அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
சோ ஆக்டிங்லயே இது ஒரு டிஃபரண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல கண்மணி அன்புடன்.
ஆமாம் ஆமாம் எஸ்,
நான் தமிழும் சரஸ்வதியும்ல நீங்களும் ஒரு கேரக்டர். பட் இதுல வந்து நீங்க லீட் ரோல்.
கேரக்டர், எஸ்,
அது இல்லாம நீங்க நெறைய கேரக்டர்ஸ கொஞ்சம் உள்வாங்கி நெறைய ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அத பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு நான் ரைட்டருக்கு தான் நன்றி சொல்லணும். என் மேலே நம்பிக்கை வச்சு அந்த மாதிரியெல்லாம் சீன்ஸ் எழுதுறாங்க அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த முருகர் வேஷம் போடுறது வந்து தாடி வச்ச முருகரா அப்படின்னு நான் யோசிச்சேன் நான்.
<laughs> ஹேண்ட்ஸம் முருகர் ஆக்சுவலி.
எப்படி நான் இதை எக்ஸிக்யூட் பண்ண போறேன்? ஆ எனக்கு வந்து எனக்கு வந்து ஐயோ எப்படி இதை ட்ரோல் பண்ண போறாங்களோ, எப்படி இதை பண்ண போறாங்களோ அப்படின்னு இருந்தேன்.
அது வந்து ஒரு நெருக்கடியில் ஷூட் பண்ணணுமா இருந்துச்சு. த்ரூ அவுட் the டே ஒரு நார்மல் சீன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணி நைட் வந்து மிட் நைட்டில் வந்து அந்த முருகர் வேஷம் போட்டு அந்த நாடகம் பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. செம்ம டயர்டாக இருந்துச்சு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக ரெண்டு பேருக்கும், எனக்கும் கண்மணிக்கும் மதுமிதாவுக்கும் ஒரு செம்ம டயர்ட். மூ நை மிட் நைட் டூ தேர்ட்டிக்கு அந்த வேஷம்லாம் போட்டு நம்ம ரெடியாக உட்காந்துருந்தோம். ஐயோ நான் யோசித்தேன், ஐயோ இன்னொரு நாளைக்கு இந்த ஷூட் வச்சா நல்லா இருக்குமே, நல்லா ப்ரிப்பேர் ஆகலாமே அப்படின்னு. அன்னைக்குன்னு பார்த்து மழை வந்துச்சு. முருகர் எனக்காக அருள் கொடுத்தாரு, முருகா அப்படின்னு. அப்புறமா இன்னொரு நாளைக்கு அந்த ஷூட் வச்சாங்க. அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு தனியாக ப்ரிப்பரேஷன் நான் பண்ணி அந்த லுக் வர்றதுக்கான அட்லீஸ்ட் அந்த ஓரளவுக்கு அட்லீஸ்ட் நம்ம ஜஸ்டிஃபை பண்ணோன்றதுக்காக அந்த வேஷம் போட்டேன். அப்புறமா வந்து அந்த ப்ரெக்னென்ட் ப்ரெக்னென்ட் லேடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அன்பு அந்த கெட்டப் அது சூப்பராக இருந்துச்சு, அதை என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் லீச ரீசெண்டாக அந்த லேடி கெட்டப் போட்டு ஐ மீன் லைக் I எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ண பிடிச்சிருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பெரிமெண்டல், இந்த ஹீரோ அப்படின்னு சொல்லி ஒரு இது இல்லாமல் ஒரு ஆக்டராக ட்ராவல் பண்ணோம் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு நிறைய இருக்குது. அது ஹீரோவாக கொண்டு போனாலும் சரி, ஒரு நடிகராக கொண்டு போனாலும் சரி.
முடிவுல நீங்க ஒரு ஆர்டிஸ்ட்.
யா
சோ உங்களுக்கு என்ன குடுக்குறாங்களோ அந்த கதாபாத்திரத்த நீங்க ஒரு லைவா கொண்டு வர போறீங்க இல்லையா?
எக்ஸாக்ட்லி. யா, ப்ரூஸ்லி மாதிரி be like water my friend அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி.
<laughs> யா. நீங்க ஏதாவது பர்சனலா சரி கண்மணி அன்புடன்ல அப்படி நம்ம நடிக்கிறோம். பட் நம்மளும் இன்ஸ்டால கொஞ்சம் இந்த மாதிரி கன்டென்ட்லாம் கிரியேட் பண்ணி கொஞ்சம் மக்களை என்டர்டெயின் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
இப்போதைக்கு எதுவும் இல்லைங்க. இப்போதைக்கு I just want to experiment with cinema and everything. அதுக்கப்புறம் ப்ராபப்ளி let's see, அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அதுக்கப்புறம் நமக்கு எப்போவுமே இருக்குது இன்ஸ்டாகிராம், யூடியூப்.
<laughs> யாரு கேப்பா நம்ம இடம் இது அப்படின்ற மாரி.
ஆமாம், நம்ம இடம் அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு வந்து சீன்ஸ் ரீக்ரியேட் பண்ணுறதுக்கான ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து ஃபைவ் லாங்குவேஜஸில் நான் ஒரு சீன் ரீக்ரியேட் பண்ணியிருப்பேன். பஞ்சதந்திரமில் வந்து ஃபைவ் லாங்குவேஜஸ், ஆமாம் ஃபோர் லாங்குவேஜஸில் பேசியிருப்பார் கமல் சார். அதை வந்து நான் ரீக்ரியேட் பண்ணியிருப்பேன். என்னோட ஓன் வாய்ஸ்லேயே அந்த ஃபோர் லாங்குவேஜஸையும் பேசியிருப்பேன்.
Okay, okay, okay.
So அந்த அது அந்த மாதிரி ரீக்ரியேட் பண்ணணும். ரீக்ரியேட் பண்ணுறதுக்கான எனக்கு வந்து ஆசை நிறையா இருக்குது. அந்த சீன்ஸ் எல்லாம் டைம் கிடைச்சா கண்டிப்பாக அதை வந்து நிறைய பண்ணுவேன்.
சோ நீங்க பஞ்சதந்திரம் சீன் வந்து போட்டிருந்தீங்க.
ஆமாம்,
பட் அ இப்ப ஸ் ஆன் ஸ்பாட்ல இந்த சீன் ரீகிரியேட் பண்ற ஐடியால இருக்கேன் நானு. என்னால அது இப்ப கொஞ்சம் பண்ணி காமிக்க முடியும். ஆர் ஃபியூச்சர்ல நீங்க அத பார்ப்பீங்க அப்படின்னா which scene?
எனக்கு வந்து விருமாண்டி வந்து பண்ணணும். விருமாண்டியில் ஒரு சீன் எனக்கு அரைக்குதுன்னு சொன்னியாம எங்கே அரைக்குதுன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சீன் இருக்குல்ல. ஸோ அந்த சீன் ரீக்ரியேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதாச்சும் அந்த மாதிரி ஒரு செட்டப்புக்கே போய் அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு அந்த வில்லேஜ் வில்லேஜுக்கே போயிட்டு அந்த வில்லேஜ் கே பேக்ட்ராப்பில் பண்ணியிருப்பார்ல. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு சீனை எனக்கு ரீக்ரியேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அண்ட் அது ஒரு சீனு. அதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸில் வந்து விஜய் சேதுபதி பண்ணியிருப்பார்ல, அந்த ஒரு வேஷத்தை ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சின்ன பையனை வச்சு அவர் பேசியிருப்பார்ல. ஸோ அதெல்லாம் பண்ணணும், ஐடியாஸ் இருக்குது.
யா, நெறைய வச்சிருக்கீங்க மைண்டுக்குள்ள.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டைம் தான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு.
டைம் தான் இல்லன்னு நெனைக்கிறேன் அத எக்ஸிக்யூட் பண்றதுக்கு. ஓகே. நவீன்க்கு வந்துட்டு எவ்ளோ நாள் ஆச்சு to get a lead role? எவ்ளோ வருஷமா நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க?
I mean almost like ஆக போகுது, I think ten years ஆக போகுது.
பத்து வருஷம்.
பத்து வருஷம். I started with lead role.
Okay.
எனக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் சிக்ஸ்டீனில் I think நீலி அப்படின்னு சொல்லி ஒரு லீடாக பண்ணேன். அதுக்கப்புறம் அப்போ தான் எனக்கு சீரியல் புதுசு. And then I want to take a break and do a web series. And then அதுக்கப்புறம் வந்து அந்த லீடுக்கு அப்புறம் அந்த சீரியல் சீரியல் பேட்டர்ன் எனக்கு ஒத்து வரல. கொஞ்சம் got getting used to it கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. Because அப்போ எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அதை முடிச்சுட்டு தமிழ் கற்றுக்கிட்டேன். சரி ஓகே let's learn எப்படி இருக்குன்னு சொல்லி அப்புறமா ஆக்டிங் ஸ்கூலுக்கு போனேன். இங்கே ஒரு ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது. அங்கே வந்து தமிழில் சீன்ஸ் எழுதி கொடுப்பாங்க. ஸோ அதை படிச்சுட்டு ஈவினிங் எனாக்ட் பண்ணோம். ஸோ எனக்கு அந்த தமிழ் பேசுகிறதுக்கான ஃப்ளோ வர்றதுக்கான ப்ராசஸில் இருந்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் I gave a comeback in Vijay T V Thenmozhi பிஏல. But அது didn't go that well. And then எனக்கு வந்து ஒரு மிர்ச்சி செந்திலோட நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஏன்னா அவரை அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவருக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டேன், இந்த மாதிரி ப்ரோமோ நல்லா இருக்கு, உங்கள் சீரியலில் வந்து ஏதாச்சும் சின்ன வாய்ப்பு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தேன். நாம் இருவர் இல்லை இல்லை வாட்ஸ்அப்பில்.
இன்ஸ்டாகிராம்லயா இல்ல வாட்ஸ்அப்? ஓகே.
ஏன்னா ஒரு வாட்டி நான் லீடாக பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட சீரியலுக்கு ஏதோ ப்ரமோஷன், சீரியல் இல்லை வெப் சீரிஸ்க்கு ஏதோ ப்ரமோஷன் பண்ணுற மாதிரி ஏதோ கேட்டிருந்தாங்க. ஸோ நான் பண்ணி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கான ஒரு பலன் எனக்கு அப்புறமா கிடச்சி நாம் இருவர் நமக்கு இருவரில். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணும்போது டைரக்டர் தாய் செல்வம் அப்படின்னு இருக்காரு, he is no more. அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிது. ஸோ அவரெல்லாம் அவங்கெல்லாம் சீனை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ ராஜு, மிர்ச்சி செந்தில், நான் மூணு பேரும் அந்த சீரியலில் பண்ணும்போது மிகப்பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் அதுக்கப்புறம் tamizhum saraswathiyum. So Kumaran sir, எனக்கு அந்த குமரனே வந்து எனக்கு அருள் கொடுத்த மாதிரி எனக்கு tamizhum saraswathiyum, தமிழும் சரி எனக்கு அந்த சரஸ்வதியும் சரி ரெண்டுமே கிடைச்சது. ஆனால் after that come after ten years again I got back to the lead role.
But இப்போ ஒரு ஓரளவுக்கு அப்பாடா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு லெவல் இருக்கா உங்களுக்குள்ள?
இல்லை இல்லை என்னை வந்து பெரிய ஸ்க்ரீனில் ஒரு அட்லீ ஒரு தடவை அட்லீஸ்ட் பார்த்துடணும்.
இன்னும் இல்ல.
என்ன மீன்ஸ் அந்த பெரிய ஸ்க்ரீனில் நான் எப்படி தெரியுறேன் அப்படின்னு அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒன்ஸ் நான் பார்த்துடணும். இதை பார்த்தோன்னே ஓகே அவாடா நம்ம வந்ததுக்கு ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோம் போதும் அப்படின்னு சொல்லி நான் திரும்பி ஏதாச்சும் வேற ஏதாவது வேலை பார்க்க போயிடுவேன், அவ்வளோதான்.
பட் நான் இது சில serial artist சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சினிமாக்கு அப்ரோச் பண்ணி அவங்க கிட்ட என்னதான் குவாலிஃபிகேஷன்ஸ் நிறைய இருந்தாலும் ஒரே ஒரு குவாலிஃபிகேஷனால, லைக் நீங்க வந்து serial artist அப்படின்றதுனால மட்டுமே வந்துட்டு எடுக்காம போன சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆர்டிஸ்ட் யா
ஸோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஐ மீன்ஸ் என்னோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் போய் ரிஜெக்ட் ஆயிருக்கு டியூ டு this.
டியூ டு this, இதனால மட்டுமே.
யா, இதனால மட்டுமே. ஸோ அதனால தான் அந்த பிரேக் அதை பிரேக் பண்ணுன்றதுக்காக தான் நான் மியூசிக் ஆல்பமே பண்ணேன். So because nobody were ready to produce for a serial actor and even for you know ஒரு சீரியல் ஆக்டராக இருந்து ஒரு ஐ மீன் பிரதர் கேரக்டர் தானே பண்ணுறாரு, இவருக்கு நான் மியூசிக் ஆல்பம் பண்ணி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு இருந்துச்சு. So I want to break that chain. அதனால்
இப்போ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடச்சு தகர்ந்து எரிஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன மாதிரி பிளான் வச்சிருக்கீங்க?
வே ஒரு வெப் சீரிஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை web series தெரியல, let's see.
Own production?
அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி கடவுள் கொடுத்தா ஃபைன். என்னை நம்பி யாராச்சும் ஆஹ் இந்த இதில் இந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா definitely we will do justice to it. But otherwise let's see, hope for the best. Own ப்ரொடக்ஷனோ ஒரு சம் அதர் ப்ரொடக்ஷனோ, let's see what's what's in store. ஆனால் எங்ககிட்ட கதைகள் இருக்குது, எங்கிட்ட டீம் இருக்குது, and we have a beautiful beautiful subject to explore, and technically also we are very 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 good at what we are doing. So எங்களை நம்பி யாராச்சும் in case they want to invest or produce a film, we will give them our best. அவ்வளோதான்.
சார், இது வந்து முகமே தெரியாத யாரோ ஒருத்தவங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் இருக்குன்னா I can accept. என்கிட்ட டீம் இருக்கு, என்கிட்ட திறமை இருக்கு, என்கிட்ட ஸ்கிரிப்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு, எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்கன்னு.
ஆமாம் ஆமாம்
But you are already on a on a limelight. நான் சொல்ல போனோம்னா தமிழகத்துல நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு, இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
பட் உங்களுக்குமே இந்த சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு லிட்ரலி.
எனக்கு என்ன இல்லை, இப்போ இருக்கிற எஸ்டாப்ளிஷ் ஆக்டர்ஸ்க்கே அதுதான் சுச்சுவேஷன். சினிமாவில் இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற எஸ்டாப்ளிஷ் ஆக்டர்ஸ்க்கும் அதுதான் சுச்சுவேஷனே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அவங்களோட அவங்க பண்ண படமே இன்னும் ரிலீஸ் ஆகாமல், அவங்க பண்ண ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இன்னும் லை ஐ மீன் வெயிட்டிங்லேயே இருக்குது. என் ஓன் ஃப்ரெண்ட் சிபி சிபி புவனாச்சந்திரன் அவங்க பிக் பாஸில் பண்ணாங்கல்ல, அவங்களும் நிறைய படம் பண்ணி இன்னும் ரிலீஸ் ஆகாமல் அப்படியே இருக்குது. ஸோ அவங்களுக்கும் நடக்கும்போது நமக்கு நடக்கிறது எதுவும் புதுசு இல்லை. So let's let's go, I mean experience the journey, அவ்வளோதான். Let's give it a try. அது வருதோ இல்லையோ அவ்வளோதான்.
த்ரில்லிங் இருந்தால் தானே கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்காது.
சும்மா அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தா நல்லா இருக்காது. யா, ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு இமேஜஸ் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
இமேஜஸ் பற்றி பேசலாம்.
சூப்பர்.
நவீன் அஸ் முருகர், ஆஹ் இந்த கேரக்டர் பத்தி பேசுனீங்க.
ஓகே,
பட் நவீன் வந்து ரியல் லைஃப்ல நவீனுக்கும் முருகருக்கும் இருக்கிற கனெக்டிவிட்டி.
கனெக்ஷன் எனக்கு சொன்னே பாருங்க, கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஆக்சுவலி எனக்கு வந்து முருகர் என்னோட அம்மா சைட், because அம்மா இஸ் ஹிந்து, அப்பா is Christian. அம்மாவோட குலதெய்வம் வந்து முருகர், திருத்தணி முருகர். ஸோ அது எனக்கு தெரியல. அது அப்போ எனக்கு வந்து எப்போ தெரிஞ்சிச்சுன்னா, tamizhum saraswathiyum பண்ணும்போது ஒரு காவடி எடுக்கிறதுக்காக திருச்செந்தூர் போயிருந்தேன். ஸோ அந்த டைமில் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு தட் எங்கள் பாட்டி சொல்லி தான் இருந்துச்சு, உன்னோட உன்னோட குலதெய்வம் வந்து முருகர் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு டிவைன் கனெக்ஷன் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்குங்க. சீரியஸாக எனக்கு வந்து த்ரூ கிரைஸ்ட் ஆகட்டும் இல்லை முருகர் ஆகட்டும், it's divine connection எனக்கு நிறைய வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நான் எய்த்திஸ்டாக இருந்தேன், கடவுள் நம்பிக்கை இருக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு மிராக்கிள்ஸ் இல்லை இந்த ஒரு சில இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போதெல்லாம் எனக்கு ஃபீல் ஆகும். என்ன எனக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து நாமிரோ நமக்கிருவர். ஸோ அது யாரால வந்துச்சுன்னா செந்தில், மிர்ச்சி செந்தில். அந்த செந்தில் பேர் இருக்கா? ஓகே, ஒரு டேர்னிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் எனக்கு tamizhum saraswathiyum, அந்த டைரக்டர் பேர் குமரன்.
ஓகே, தமிழ் இருக்கா? ஸோ அதுக்கப்புறம் இது கண்மணி அன்புடன். கண்மணி அன்புடனில் கண்மணி கும்பிட்ற கடவுள் வந்து முருகர். என் பேர் கூட அன்பு, அன்பு செல்வன் முருகர் பேர். ஸோ அந்த டிவைன் கனெக்ஷன் எப்போவுமே இருக்குது. நான் இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு வரும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. சீரியஸாக இந்த மாதிரி வேஷம், முருகர் வேஷம் போடுவேன், இந்த வள்ளி நாட வள்ளி திருமணம் நாடகம் போடுவேன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அது வரும்போது எனக்கு என்னமோ அது ஒரு டிவைன் கனெக்ஷன் ஃபீல் ஆச்சு. இதை பார்த்துட்டு இப்போ வந்து இந்த அவங்க மதுமிதா அவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்களா, அவங்க கன்னடா. ஸோ அவங்க வந்து நான் இது சொன்னேன் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அப்புறம் வியந்துட்டாங்க. She started worshipping Murugan now. இப்போ நான் வந்து என்னோட இஷ்ட கடவுள் முருகர். ஏ இப்போ என்ன ஃபங்க்ஷன்லாம் இருந்தாலும் முருகர் கோயிலுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா, நீ ஏன் முருகர் கோயில் போகிற, முருகர் கோயிலுக்கு போகிற? இல்லை இல்லை, நான் கண்மணியாக கும்பிட்றதும் முருகர் தான். ஸோ ஏன் நான் ஏன் அவங்களுக்கு திருப்பி நான் கும்பிடக்கூடாது, ஏன் thank you சொல்லக்கூடாது, அந்த மாதிரி. ஸோ எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிற ஒரு நிகழ்வுனால தமிழ் கடவுளை ஏன் கும்பிடக்கூடாது? ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு நான் கன்வெர்ட் பண்ணி விட்டேன்.
பா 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 அந்த எனர்ஜியை வந்து இப்படி வாங்கி அப்படி பாஸ் பண்ணி விட்டுருக்கீங்க.
அப்படி பாஸ் பண்ணுறேன். ஆமாம்
சூப்பர், வேற லெவல். ஆனா முருகருக்கும் உங்களுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும்னு நான் வந்து சீரியஸா.
ஆமாம். அண்ட் இன்ஃபேக்ட் வெனிலா கூட வெனிலா கூட ஒரு நாள் கால் பண்ணிட்டு, நான் எங்கேயோ வீட்டில் இருக்கேன், என்னோட கனவுல வந்து நீங்கள் வந்தீங்க, நம்ம ரெண்டு பேரும் முருகர் கோயிலுக்கு போயிருக்கோம், அங்கே வந்து நான் நான் ஏதோ ஸ்லாப் மாதிரி எடுத்து கொடுக்குறேன், ஏதோ எனக்கு ஃபீல் ஆச்சு, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாள் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
ஸோ ரெகுலரா நீங்க ஏதாவது ஒரு பர்டிகுலர் முருகன் கோவிலுக்கு போறது வழக்கம் அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
ரெகுலராக நான் வந்து அந்த மாதிரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ண முடியாதுல்ல ஷூட்டிங் இருக்கிறப்போ. பட் எவ்ரி சீன் பண்ணும்போது நான் வந்து ஏதாச்சும் ஒரு முக்கியமான சீன் வரும்போது, ஒரு பெரிய சீன் ஏதாவது வரும்போது எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக தோணுச்சுன்னா அப்புறம் I will think of. So அதில் கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, be a Christian first, then then you can be.
அந்த போஸ்ட் கீழே
ஆமாம். ஸோ சில ரேடிக்கல் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சி எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் I follow Christ, but I don't follow that orthodox Christianity. So இது நிறைய பேர் வந்து இதை வந்து என்னோட ஐ மீன் என்னோட ரிலேட்டிவ்ஸ், அப்போசைட் ரிலேட்டிவ்ஸே என்னை வந்து திட்டுவாங்க, ஏன் இப்படியெல்லாம் பேச. But I want to be very frank. Christ is someone is someone is a revolution, he is a revolutionary. ஓகேங்களா? அவங்க அவங்களோட பிரின்சிபல்ஸே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அதை பண்ணக்கூடாது. ஸோ அது ஃப்ரீயாக விட்டுறணும். அது அவங்களாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் இட்ஸ் அந்த கிரைஸ்டோட வேல்யூ அவங்களுக்கு புரியும். நம்ம ஃபோர்ஸ் பண்ணி எப்போவுமே பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்வேன்.
ஆப்வியஸா எந்த கடவுளா இருந்தாலும் சரி எல்லாமே இருக்கு இல்ல எல்லாமே அவங்களுடைய நம்பிக்கை.
யா இருக்கு, யா நம்பிக்கை அவ்வளோதான். அவங்க எல்லாம் சொல்லிக் கொடுத்த வார்த்தை, அவங்க ஐ மீன் அந்த தத்துவம் எல்லாமே ஒன்று தான்.
ஆஹ் அடுத்த பிக்சர் பார்ப்போம்.
<laughs>
<laughs> யார் இவங்க?
My mom.
அம்மா.
ஆமாம்.
ஸோ உங்க சீரியல்ஸ்லாம் இப்போ ரெகுலரா கண்டிப்பா பார்ப்பாங்க இல்லையா? பார்த்து உங்களுக்கு ஏதாவது புகழ்றது வந்து ஆப்வியஸா எல்லாருமே புகழ்வாங்க. பட் இந்த கரெக்ஷன் சொல்றது, இதை மாத்திக்கணும், இது நல்லா இல்ல அப்படின்றது வந்து பேரண்ட்ஸ் தான் சொல்லுவாங்க. அதை பேம்பர் பண்றதை தாண்டி இதை சொல்லுவாங்க.
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்படி அம்மா சொல்லி நீங்க மாத்திக்கிட்ட விஷயம்?
அம்மா சொல்லி மாற்றிக்கிட்ட விஷயம் என்னோட ஹேர் ஸ்டைல். கொஞ்சம் நீ வந்து என்னோட ஹேர் ஹேர் ஸ்டைலை பார்த்தா காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், ஷர்ட் கலர்ஸ் ஆகட்டும், அந்த அந்த patterns of shirt, formal shirt ஆகட்டும், அதை மாற்றிக்கோ. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணி நட ஆக்ட் பண்ணு. Just because you're diabetic patient இந்த சீரியல், நீ வந்து சிரிக்காமல் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சிரி, கொஞ்சம் இதாக இது பண்ணு அப்படியெல்லாம் நிறைய இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஆல்பம் சாங் பண்ணும்போது கூட நிறைய இன்புட்ஸ் அவங்ககிட்டேருந்து வாங்கியிருக்கேன். அவங்க வந்து எப்போவுமே ட்ரெண்ட் கரண்ட் ட்ரெண்டில் இருப்பாங்க, அப்டேட்டடாக இருப்பாங்க. எவ்ரி திங் இது இப்படி போயிட்டுருக்கு, இது இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அம்மா is very good observement observing person எல்லாமே.
Thank you so much for joining with us today.
Thanks so much for waiting and apologies for making you wait.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
<laughs> Thank you so much.
<laughs> Thank you, thank you.